உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே பணியே கனியே பழரச சுவையே மரகதமணியே மாணிக்கச் சுடரே மன்பத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் வேறு எதிலும் கிடையாது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழை காப்பதற்காக, தமிழ் மொழியை காப்பதற்காக தன்னை உயிரை நீத்திருக்கக்கூடிய தியாக சீலருக்கு நடைபெறக்கூடிய வீர வணக்க நாள் கூட்டம்தான் இந்த கூட்டம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. ஓடி வந்த பெண்ணே, ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதல்லவே என்று முழக்கங்களை எழுப்பி தமிழ்நாட்டின் தெருக்கல்ல திரண்டு வந்து தங்கள் இன்னுயிரை தந்து தமிழை காத்த மொழிப்போர் மறவர்களுக்கு முதல்ல என்னுடைய வீர வணக்கம், தமிழ் வணக்கம். தமிழ் தாயின் தியாக பிள்ளைகளே, தலைப்பிள்ளைகளே, உங்களை வணங்குகிறேன். மூலக்கொத்தளத்திலே மொழி போரின் முதல் தியாகிகளாக இருக்கக்கூடிய நடராஜன் தாளமுத்து ஆகியோருடைய புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வச்சு என்னுடைய வணக்கத்தை செலுத்திட்டு தான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன்.